வணக்கம், நான் உங்கள் தல_அண்ணன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தொலைதூர கல்வி இயக்கம் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 2023 தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கு. ரீவல்யூஷனுக்கான காலமும் வெளியிடப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் ரிசல்ட்டை பார்க்காத மாணவர்கள் ரிசல்ட்டை பார்த்துக்கிடுங்க. ரீவல்யூஷன் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் தேவைப்பட்டால் ரீவல்யூஷனுக்கு அப்ளை பண்ணி ரீவல்யூஷனும் நீங்கள் பயனடைஞ்சுக்கலாம். இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் மே 2024 தேர்வுக்கான அசைன்மெண்ட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த அசைன்மெண்ட் வந்து நாம் எழுதணும். இந்த அசைன்மெண்ட் வந்து இந்த கொஸ்டினை வந்து வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே அசைன்மெண்ட் வந்து எப்படி எழுதணும், how to write assignment, how to get more marks, இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து கடந்த ஆண்டு தான் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த மாணவர்கள் நிறைய பேருக்கு பயனாக இருந்திருக்கு. அதை பார்த்து எழுதின மாணாக்கர்கள் 25க்கு அபவ் 24 வரைக்கும் எடுத்திருக்காங்க. அதனால் மாணாக்கர்கள் அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோக்களை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து அசைன்மெண்ட் கொஸ்டின்ஸு எப்படி இருக்குது, அதை நம்ம எப்படி டவுன்லோடு பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் போகலாமா?
மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் அசைன்மெண்ட் கொஸ்டின் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல கூகுள் போகிறீங்க. கூகுளில் போயிட்டு MSU டிடிசின்னு அடித்தோன்னா அதில் ஃபஸ்ட்டு காலத்தில் வரக்கூடிய டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம பல்கலைக்கழகத்துடைய வெப்சைட் வந்து உங்களுக்கு ப்ளூ கலரில் அப்படியே பெருசாக ஓப்பன் ஆகும். இந்த ஓப்பன் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துல உள்ளே போய் நீங்கள் கொஸ்டின்ஸை தேடணும் அப்படிங்கிற அவசியம் மாணவர்கள் கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூலிங்லேயே பார்த்தீங்கன்னா UG PG May 2024 assignment questions அப்படி வருது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு அந்த ஸ்க்ரூலிங் தான் வருது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே போதும், நேராக அசைன்மெண்ட் கொஸ்டின்ஸ் போயிடும். இதை நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே ஸ்க்ரோல் பண்ணணும். என்ன சார் கொஸ்டினே காங்கலே அப்படி நீங்கள் தேடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்க்ரோலிங் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா UG PG 2004 assignment question இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். ரீடு மோர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் முதல்ல அந்த அசைன்மெண்ட் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை பாருங்கள், மே அசைன்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த அசைன்மெண்ட்டை வந்து அதில் எப்படி யூனிவர்சிட்டிலேருந்து கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷன்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதை இந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு இப்படி ஒரு PDF file வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். இதில் வந்து பல்கலைக்கழகத்துலேருந்து என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். பல்கலைக்கழகத்தில் என்ன கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, A4 ஷீட்டில் எழுதணும், பின்னாடி எழுதக்கூடாது, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 20 பக்கம் எழுதணும், ஒரு கொஸ்டினுக்கு 10 மார்க் எழுதணும், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 2 கொஸ்டின் எழுதணும். இந்த மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் பல்கலைக்கழகம் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக 10/5/2024 லாஸ்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க. பல்கலைக்கழகத்துக்கு நேராக அனுப்புனா அடிஷனல் கண்ட்ரோலர் டேரக்டர் சாருக்கு அனுப்பணும் அப்படிங்கிற தகவலையும் இதில் மிக தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட் கொஸ்டின்ஸு. யூஜியாக இருக்குங்களா, செமஸ்டர் 1, செமஸ்டர் 2, செமஸ்டர் 3, செமஸ்டர் 4, semester 5 question இருக்குது. அடுத்து பிஜி எடுத்துக்கிடுங்க, அதே மாதிரி செமஸ்டர் 1லேருந்து செமஸ்டர் 4 வரைக்கும் உள்ள கொஸ்டின்ஸு. நீங்கள் என்ன எத்தனாவது செமஸ்டரு, நீங்கள் என்ன சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் உதாரணத்துக்கு எம்ஏ தமிழ் அப்படின்னா எம்ஏ தமிழில் இப்போ 1வது செமஸ்டரில் நீங்கள் எம்ஏ தமிழ் அப்படின்னா 1வது செமஸ்டரில் போய் எம்ஏ தமிழை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எம்ஏ தமிழுக்கான கொஸ்டின்ஸ் வரிசையாக வரும்.
அதை பார்த்து நீங்கள் அதில் உள்ள கொஷின்ஸை மட்டும் பார்த்து நீங்கள் எழுதுனா உங்களுக்கு போதுமானது. அதை விடுத்துட்டு மாணவர்கள் வந்து இதில் வந்து உங்களுக்கு செமஸ்டர் நிறைய செமஸ்டர் இருக்கும், எல்லாத்துலேயுமே எம்ஏ தமிழ் இருக்கும், அதில் போய் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. நாம் எத்தனாவது செமஸ்டர் டெஸ்ட் எழுத போகிறோம், மூணாவது செமஸ்டரா நாலாவது செமஸ்டரா, அதை மட்டும் மென்ஷன் பண்ணிவிட்டு அதை மட்டும் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி அந்த கொஸ்டின் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஃப்ரண்ட் பேஜ் ஒன்று அசைன்மெண்ட் கவர் பேஜ்னு இருக்கும், அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் நீங்கள் வைக்க வேண்டிய ஒரு கவர் பேஜ். இது ரொம்ப முக்கியமான ஒரு கவர் பேஜ். இதை மாணாக்கர்கள் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடாதீங்க. இந்த கவர் பேஜை கண்டிப்பாக மேலே வச்சாதான் அதில் உங்களுக்கு மார்க் போடுவாங்க. இப்படி நீங்கள் கொஸ்டின் டவுன்லோட் பண்ணுங்கள். விரைவில் வந்து மாணாக்கர்களுக்கு எப்படி ஃப்ரண்ட் பேஜ் ஃபில் பண்ணுங்கிற வீடியோவோட உங்களை தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.